நாம வாங்க போற அல்லது வாங்கி இருக்கிற இடத்தோட கைட்லைன் வேல்யூனா சொல்றாங்களே, அது என்ன, அது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice, நான் உங்கள் நேசன் நாகராசன். நாம ஒரு இடமோ அல்லது வீடோ வாங்கியிருப்போம் அல்லது வாங்கறதுக்காக முடிவு பண்ணியிருப்போம். ஆனா அந்த இடத்தோட மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ போகுதுன்னு நமக்கு தெரியாது. நமக்கு விற்கணும்னு வரவங்களுமே ஒரு 1500 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபான்னு ஸ்கொயர் ஃபீட் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு அந்த மார்க்கெட்டில் அவ்வளோதான் போகுமா அப்படின்னு செக் பண்ணதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதை எப்படி சுலபமாக நம்ம கவர்மெண்ட்டினோட வெப்சைட் மூலியமாகவே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆனால் இது வந்து கைட்லைன் வேல்யூன்னு சொல்லப்படுவோம் இல்லையா, அந்த வேல்யூ தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மார்க்கெட்டில் எவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படின்றத நம்ம நேரடியாக களத்தில் போய் தான் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போது சம்மந்தப்பட்ட ஒரு இடத்தோட சர்வே நம்பர் போட்டு அந்த சர்வே நம்பருக்கு கவர்மெண்ட் ஒரு வேல்யூ கொடுத்துருக்கோம், அந்த வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முன்னமே சொன்ன மாதிரி இந்த மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறத நாம நேரில் போய் நம்ம இடம் எங்கே இருக்கோ அங்கே பக்கம் பக்கத்தில் விசாரிச்சாதான் மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ போகுதுன்னு நமக்கு தெரியும். நாம இப்போ கைட்லைன் வேல்யூ எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன். கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் EC அப்படின்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ண உடனே முதல்ல ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இப்படி தான் இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். இது தமிழ்நாடு அரசினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டு, பதிவுத்துறை சார்ந்த அதிகாரப்பூர்வமான இணையதளம் இது. சரிங்களா? இதில் எல்லா தகவலுமே இருக்கும். ஈஸியிலேருந்து எல்லாமே எடுத்துக்க முடியும். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம், அந்த இடத்துடைய கைட்லைன் வேல்யூ எவ்வளோ இருக்குது, அரசு நிர்ணயித்த அந்த வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். எடுத்த உடனே பாருங்க, நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே முதல்ல வந்துச்சு பாருங்க மேலே கைட்லைன் சர்ச் அப்படின்னு. இதை நீங்கள் எப்படின்னா தெரு மூலியமா, அதாவது நீங்கள் இருக்கிற ஏரியா போட்டு இப்போ ஜோன் எந்த ஜோனு அதை செலக்ட் பண்ணி சென்னை, மதுரை, சேலம், தஞ்சாவூர், திருச்சி, வேலூர் அந்த மாதிரி போட்டு சர்ச் பண்ணிக்கலாம். சர்வே நம்பர் போட்டும் சர்ச் பண்ணிக்கலாம். சர்வே நம்பர் போடும்போது ஜோன் கிளிக் பண்ணுறேன். இப்போ இது எப்படி பார்க்கலான்னா, இப்போ இங்கே எவ்வளோதான் இருக்குது, நான் இருக்கிற மாவட்டமே இதில் காட்டல அப்படின்னு ஒரு குழப்பம் உங்களுக்கு வரலாம். இது வந்து ஜோன் அப்படின்றது ஒரு 2-3 மாவட்டத்தை ஒன்றா இணைச்சிருப்பாங்க. இப்போ நான் சென்னைன்னு எடுத்துக்கிட்டேன்னா சென்னைக்குள்ளே பாருங்க இவ்வளோ விஷயங்கள் வருது பாருங்க, வருதுங்களா? இது எல்லாமே வந்து அந்தந்த பதிவுத்துறை. இப்போ சென்னை ஜோனுக்குள்ளே என்னென்னலாம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்கோ அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எல்லாமே காட்டும். இப்போது உதாரணத்துக்கு நான் வந்து ரெடின்ஸ் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிக்கிட்டு வில்லேஜ் எந்த வில்லேஜ்னு கேட்குது.
நான் வந்து சோழாவரம் வில்லேஜ் வந்து செலக்ட் பண்ணுறேன். சோழாவரம் காணும், செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ சர்வே நம்பர் கேட்குது. தோராயமாக 120 அப்படி கொடுக்குறேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்தோன்னே சர்ச் ஆகி வந்துருச்சு பாருங்க. இதில் சென்னை ஜோனில் சோழாவரத்தில் இது பாருங்க, மேலே காட்டுது பாருங்க. ஜோன் வந்து சென்னை, கைட்லைன் வில்லேஜ் வந்து சோழாவரம், ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட் திருவள்ளூர், நம்ம போட்டிருக்க சர்வே நம்பர் காட்டுது. Sub register office, register office எங்கே இருக்கோ அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸை காட்டுது. திரும்ப ரெவென்யூ வில்லேஜ் தாலுக்கா காட்டுது. சரிங்களா? இப்போ இதில் வரிசையாக பார்த்தீங்கன்னா நான் போட்டது என்ன போட்டேன், 120 சர்வே நம்பர் போட்டேன்னா இப்போ இதில் பாருங்க 120ல் 1A1 வரிசையாக சப்டிவிஷன்லாம் காட்டுது பாருங்க. இப்போ இதில் நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்னா, இங்கே கைட்லைன் வேல்யூ பிரிட்டிஷ் வேல்யூன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது இருக்கு பாருங்க, 1 2 மூணாவது காலத்தில் பிரிட்டிஷ் வேல்யூன்னு கொடுத்துருக்காங்களா? இதில் பாருங்க, ஸ்கொயர் ஃபீட்டு 550 ரூபாய் போட்டிருக்குங்களா? பக்கத்தில் பாருங்க, கைட்லைன் வேல்யூ மெட்ரிக் வேல்யூ அப்படின்னு சொல்லி ஸ்கொயர் மீட்டர் 5925 ரூபாய் போட்டிருக்காங்களா? இது ஸ்கொயர் மீட்டர் இருக்கும், நம்ம அதை போய் கன்வெர்ட் பண்ணிக்கணும். இது எப்பத்துலேருந்து எஃபெக்ட், அதாவது எப்போ இந்த வேல்யூ மாற்றிருக்காங்க அப்படின்றது கொடுத்துருக்காங்க பாருங்க. இது என்ன மாதிரியான இடம், லேண்ட் கிளாசிஃபிகேஷன், இது வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா அதான் கொடுத்துருக்காங்க பாருங்க. பக்கத்தில் எப்பத்துலேருந்து இதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க, இந்த வேல்யூ எப்பத்துலேருந்து நடைமுறையாயிருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. 2024 டிசம்பர் 10ஆம் தேதியிலேருந்து இந்த வேல்யூ வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. பார்த்துட்டீங்களா? அப்படியே வரிசை கீழே பார்த்தீங்கன்னா அதோட சப்டிவிஷன்ஸ் எல்லாமே இருக்கும். பெருசாக ஒன்றும் மாறலை, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இப்போ வேற ஏதாவது வில்லேஜ் டைப் பண்ணி பார்ப்போமா? திரும்ப போகிறேன், ஹோம் பேஜ் கொடுக்குறேன், கைட்லைன் வேல்யூ போகிறேன், சர்வே நம்பர் கிளிக் பண்ணுறேன், சென்னை கொடுக்குறேன். இப்போ என்ன பண்ணுவோம், ஆவடியில் ஏதாவது இடம் பார்ப்போம். ஆவடி வில்லேஜு மேல்பாக்கம், சர்வே நம்பர் அதே மாதிரி 120 கொடுப்போம். கொடுத்து சப்மிட். அந்த சர்வே நம்பரே இல்லைன்னு வந்துச்சு. திரும்ப ஹோம் பேஜ் போகிறோம். சர்வே நம்பர் போடுறதுக்கு முன்னாடி ஜோனு, சப் ரெஜிஸ்டார், பொன்னேரி போவோம். போயிட்டு இதில் ஆமூர், ஆமூரில் சர்வே நம்பர் 15 அப்படின்னு கொடுப்போம். கொடுத்து சர்ச் கொடுத்துட்டேன்னா இப்போது பழையபடி பாருங்கள், ஜோனு, கைட்லைன், வில்லேஜு, சர்வே நம்பரில் காமிச்சிச்சா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த நான் போட்டிருக்க சர்வே நம்பர் 15 கவர்மெண்ட் லேண்டு, அப்போ அதுக்கு வேல்யூ கொடுக்க மாட்டாங்க. இந்த வெப்சைட்டில் இந்த வழிமுறையில் போய் தான் நம்ம கைட்லைன் வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும். முன்னாடியே சொன்ன மாதிரி இது மார்க்கெட் வேல்யூ கிடையாது, கைட்லைன் வேல்யூ. அதாவது மார்க்கெட்னா சந்தையில் இருக்கிற எவ்வளோ விலை போகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியாது. அதுக்கு பதிலாக அரசாங்கம் அந்த இடத்துக்கு எவ்வளோ விலையை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் அரசு வந்து நிர்ணயம் பண்ண விலை தான். இதை வச்சே நம்ம மார்க்கெட் வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ 550 ரூபா பார்த்தோம் இல்லையா, இதுல இருந்து 3 பங்கா ஏற்றிக்கோங்களேன், இதுதான் மார்க்கெட் வேல்யூவாக இருக்கும். 550 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு அரசாங்கம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 1500 ரூபாய் இல்லை 1600 ரூபாய் போகும். சரிங்களா? இந்த தகவலை நம்முடைய சப்ஸ்கிரைபர் கண்ணன் அவர்கள் கேட்டிருந்தாங்க. இந்த காணொலி அவருக்கு மட்டும் இல்லை, பார்க்குறவங்க எல்லாருக்குமே பயனுள்ள விஷயமா தான் இருக்கும் நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.